நிறுவனர் தலைவர் ரெவரண்ட் டாக்டர் சுந்தரபாரதி அவர்களை வருக வருக என இந்த சபையின் சார்பாக, யூனிவர்சிட்டி சார்பாக வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாமல் ரெவரண்ட் டாக்டர் எபினேசர் மனோகர் அவர்களையும், டாக்டர் தாமஸ் வினோத் அவர்களையும், ரெவரண்ட் டாக்டர் மணிதாசன் அவர்களையும், இன்னும் ரெவரண்ட் டாக்டர் ஐ சிங்கம் அவர்களையும், சேகர் மற்றும் ரூபன் அவர்களையும், மற்றும் இங்கு வந்திருக்கிற டாக்டர்ஸ், பிஷப் எல்லாரும் பேர் சொல்லுவாங்க, வந்திருக்கிற எல்லா ஊழியர்களுக்காகவும் இந்த ட்ரினிட்டி மூலமாக வருக வருக என வரவேற்று இந்த கருத்தரங்கை சிறப்பாக நடத்தி கொடுக்கும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய பேச்சு தான் இந்த இந்த நாளில் நமக்கு எடுப்பாக இருக்க வேண்டும். இதை அநேகர் கண்டு இந்த வாழ்த்துதலை நாம் நாம் நடத்துகிற இந்த ட்ரினிட்டி மூலமாக நடைபெறுகிற இந்த கருத்தரங்கு எல்லா இடத்திலும் போய் சேர வேண்டும். நாம் இந்த ஊழியர்கள் செய்கிற இந்த உழைப்பானது அநேக உலக நாடுகள் முழுவதாக தெரிய வேண்டும் என்பதற்காக நாம் இதை இந்த கருத்தில் கொண்டு இந்த கருத்தரங்கை நாம் ஆரம்பிப்போம். தொடர்ந்து வந்திருக்கிற ஒவ்வொருவரையும், இரண்டாவதாக அந்த சபை ஊழியர் அவர்களையும், இன்னும் சொல்ல அந்த ஆட்டோ இந்த வந்திருக்கிற நிறைய பேருக்காக அந்த வருகை வரவேற்கிறோம். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கருத்தரங்கை நல்லமுறை நடத்தி கொடுக்குமாறு நாங்கள் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம்.
ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த இரண்டாம் நாள் கூட்டத்தையும் உங்களுடைய கரத்திலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு கர்த்தா எதிர்பாராத விதமான ஒரு அபிஷேகத்தை நான் எதிர்பார்க்கிறோம். எதிர்பாராத கர்த்தாவே ஒரு விழாவை நடத்தி தாங்க ராஜா. நீரே மகிமைப்பட வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை மறைத்து நீங்க வெளிப்பட போறதுக்கு உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வெறுமையா வந்தோம் ஆண்டவரே, எங்க பாத்திரம் நிரம்பி வழியும்படியாக கர்த்தாவே. தாவீது சொல்ல கர்த்தாவே, ஆண்டவரே, பாத்திரம் நிரம்பி வழிட்டு ராஜா. அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகமான ஒரு வார்த்தையை கேட்டு பலப்பட்டு நாங்கள் தேசங்களை போயிட்டு கர்த்தாவே உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கு வந்துள்ளார்கள் என்று அப்படிப்பட்டதான வல்லமுள்ள கர்த்தாவே அபிஷேகப்பட்ட கர்த்தாவே ஒரு தாசனாக உமக்கென்று எழுந்து பிரகாசிக்கிற ஒரு ஊழியக்காரனாக இந்த இடத்தை விட்டு கடந்து போகிறதுக்கு நீர் உதவி செய்யுங்க. மிஞ்சி இருக்குதான கர்த்தாவே வேலைகளை தேவன் கர்த்தாவை பொறுப்படுத்தி நடத்த போறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
இது ஒரு இயக்கம், இது ஒரு கொள்கை நெறி, இது ஒரு கோட்பாட்டு நெறி என்று எப்பொழுது ஏற்பட்டது? மேக்சிமம் இருக்கலாம், பெண்டிகாஸ்ட் இருக்கிறவங்க நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது வருஷம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, ஆ- ஆயிரத்தி தொள்ளாயிரம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று நள்ளிரவு பனிரெண்டு மணி. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. வருஷ கடைசி, நூற்றாண்டின் கடைசி, ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது வருஷம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அங்கே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கான்சாஸ் என்ற மாநிலம், கான்சாஸ் என்ற மாநிலத்திலே டோபிகா என்ற ஒரு ஊரிலே ஒரு நகரம், டோபிகா ஒரு நகரம், ஸ்டேட்டு. அமெரிக்காவில் எத்தனை ஸ்டேட் இருக்கு தெரியுமா? இப்போ அமெரிக்காவில் இப்ப எத்தனை மாநிலங்கள் இருக்கிறது? அமெரிக்கா நாட்டுடைய ஒரு சிங்கிள் கண்ட்ரி எத்தனை மாகாணங்கள் இருக்கு தெரியுமா? ஐம்பது மாகாணங்கள் இருக்கிறது. இப்பதான் சொல்றான் ட்ரம்ப், கனடாவை சேர்த்து ஐம்பத்தி ஒன்னா மாத்தலாங்கிறான். ஏற்கனவே ஐம்பது மாநிலங்கள், Texas, New York, York, California, New Jersey கேள்விப்பட்டிருப்பீங்க, வாஷிங்டன், ஐம்பது மாநிலங்களிலே கான்சாஸ் என்ற ஒரு மாநிலம், அங்கே டோபிகா என்ற ஒரு நகரத்திலே ஒரு பைபிள் காலேஜ். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Bible college, Bethel Bible college. Bethel Bible காலேஜில் நாற்பது ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க. சார்லஸ் பெக்காம் அங்க பிரின்சிபால், சார்லஸ் பெக்காம் என்பவர் அங்கே பிரின்சிபாலாக இருக்கிறார். இது வரலாறு. இந்த வரலாறு கிறிஸ்தவங்களுக்கு, கிறிஸ்தவங்க பெண்டிகாஸ்களுக்கே தெரியாது. தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன், அதை இன்னும் தெளிவா தெரியாம இருப்பாங்க, நான் சொல்றேன். அப்போ அந்த நாற்பது மாணவர்களும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு, பதினேழு பத்தொன்பது நூற்றாண்டுகளுக்கு முன்னால் மேல் வீட்டு அறையிலே பெந்தகோஸ்தே அனுபவத்தை அவர்கள் பெற்றார்களே, அதை போன்ற அனுபவம் அபிஷே அக்னியின் அபிஷேகமும் பரிசுத்தாவியின் வரமும் வல்லமைகளும் நமக்கும் கிடைக்காதா என்று பிரின்சிபாலை கேட்கிறாங்க. பிரின்சிபாலுடைய உத்தரவுப்படி, ஆலோசனைப்படி நாற்பது மாணவர்கள், ஆண்களும் பெண்களுமான நாற்பது வாலிப வாலிபர்களும் வாலிப ஸ்திரீகளும் பாஸ்டிங் இருக்காங்க. இடைவிடாத fasting, day and night fasting இருக்காங்க. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கடைசி அந்த நாள், அந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல் வீட்டுல மொட்டை மாடியில எல்லாம் பிரேயர் பண்றாங்க, எல்லாம் ஜெபிக்கிறாங்க. அந்த நேரத்திலே அந்த ஒரு பெண், அந்த இளம் பெண் மீது பரிசுத்த ஆவியானவர் அக்னிமயமாக இறங்கினார். அவள் பேர் ஆக்னஸ் ஆஸ்பன். ஆக்னஸ் ஆஸ்பன் என்ற பெண். ஆக்னஸ் ஆஸ்பன், மதர் தெரசா பேர் கூட ஆக்னஸ் தான், தெரியுமில்ல? மதர் தெரசா பேர் கூட ஆக்னஸ் தான். ஆக்னஸ் ஆஸ்பன் என்ற ஒரு பதினெட்டு வயது இளம் பெண்ணின் மீது அக்னியானவர் இறங்கினார். இறங்கின அப்ப இறங்குறதுக்கு முதல்ல என்ன சொல்றாங்க? இறங்குற மாதிரி ஒரு அனுபவம் ஏற்படுது. அக்னிமயமான அனுபவம் ஏற்பட்ட மாத்திரத்திலே பிரின்சிபால் அழைக்கிறார் சார்லஸ் பெக்காம், ஐயா இன்னைக்கு எங்க தலைமையில கை வச்சு ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு துடிக்கிறார். இங்கிலீஷ் பாஷையில பொண்ணு துடிக்கிறார். என் மேல தலை மேல கை வைத்து ஜெபியுங்கள் ஜெபியுங்கள் என்று பதறுகிறார். உடம்பெல்லாம் உதறுகிறார். அது கை வச்சு ஜெபிக்கிறார். ஜெபித்த மாத்திரத்திலே அக்னி அவள் மத்தியிலே, அவள் தலை மீது, சிரசின் மீது உடல் முழுக்க இறங்குகிறது. உடனே அவள் ஆவியால் துடி துடித்து, அபிஷேகத்தால் துடி துடித்து அந்நிய பாஷை பேசுகிறார். இடைவிடாம பேசுறார். பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு இடைவிடாம பேசுறார். என்ன பாஷை? சீன பாஷை. யாருக்குமே புரியல. சீன பாஷையிலே அந்நிய பாஷை பேசுகிறார். யாருக்கும் புரியறதில்லை. பேசிட்டே இருக்கிறார். விடிந்து விட்டது, விடிய காலமாகுது, அப்பொழுதும் பேசிட்டு இருக்கா. அப்புறம் அவருக்கு என்ன தெரியுமா? இதை எழுத மற்றவங்களுக்கு தன்னுடைய தாய்மொழியாக ஆங்கிலத்திலே அதை மொழிபெயர்க்க விரும்புகிறார். முடியவில்லை. அவர் நினைக்கிறார், இங்கிலீஷில் பேசுமா, பேசினாதான் புரியும். அந்நிய பாஷையிலிருந்து விடுபட்டு நாம் இங்கிலீஷில் பேசலாம், ஆங்கிலத்தில் பேசலாம் என்று அவள் துடியாய் துடிக்கிறாள். அவளோடு அந்த பாஷைக்காக ஏங்குகிறாள். தாய்மொழிக்காக, தாய் பாஷைக்காக கிடைக்கவில்லை. அப்ப உடனே அந்நிய பாஷை வரும் என்றது உடனே அங்கே இருக்கக்கூடிய டேபிள் இருக்கக்கூடிய பேனாவையும் அங்கே இருக்கக்கூடிய பேப்பரை எடுத்து எழுதுகிறார். அந்த அந்நிய பாஷை பெற்ற அக்னியின் அபிஷேகம் பெற்ற அனுபவத்தை எழுதி காட்ட விரும்பி எழுதுகிறார். எதில் எழுதுவாவ? இங்கிலீஷ்கார பொண்ணு எதில் எழுதுவாவோ? அமெரிக்க பொண்ணு எதில் எழுதுவா? இங்கிலீஷ் எழுதுவா. ஆனா தேவ கிருபை, அவர் சைன மொழியில் எழுதுகிறார். அது வரைக்கும் இதுவரைக்கும் பேசவும் எழுதவும் தெரியாத அந்த பெண் சைன பாஷையிலே அந்நிய பாஷையை பேசியவள் அதே அந்நிய பாஷையை சைன மொழியிலே எழுதி யாருக்கும் புரியல. விடிஞ்சிருச்சு, எல்லாம் ஓடி போய் பக்க அக்கம் பக்கத்தை தேடி சைன பாஷை தெரிஞ்ச ஒரு பொண்ணை கூட்டி வராங்க. அவள் படித்து காட்டுகிறாள். இந்த அனுபவம் பெற்ற பிறகு மூன்றாம், அதாவது ஜனவரி மூணாம் தேதியில பனிரெண்டு மாணவர்கள் அபிஷேகம் பெறுகிறார்கள், பெந்தெகோஸ்து அனுபவத்தை பெறுகிறார்கள். அந்த வார கணக்கில் சார்லஸ் பெக்காம் பிரின்சிபாலுக்கே ஒரு வாரம் கழித்துதான் அந்த அபிஷேகம் கிடைக்கிறது. அப்படி பாஸ்டர்கள் பரலோகம் போறாங்களோ இல்லையோ, விசுவாசிகள் நிச்சயம் போயிடுவாங்க. ஏன்னா அவங்க ஆழமா இருப்பாங்க, அது தெரிஞ்சுக்காங்க. பிரின்சிபாலுக்கு லேட்டாக கிடைக்குது, படித்த பொண்ணுக்கு முதல்லயே கிடைக்குது. இதற்கு பிறகு விஞ்ஞானிகள் வருகிறார்கள், சைக்காலஜி மனோதத்துவ நிபுணர்கள் வருகிறார்கள், பிஷப்புகள் வருகிறார்கள், பாதிரியார் எல்லாம் வந்து டெஸ்ட் பண்றாங்க. அந்த அனுபவம், அந்த பெண்ணுடைய அனுபவம் உண்மை. சீனாவில் சைன மொழியில் எழுதியிருக்கா. அதை கண்ட சாட்சிகள், கேட்ட சாட்சிகள், அந்த அனுபவம் தொடர்ந்து பரவுகிறது. எல்லாம் உலகத்துக்குரிய பல நாடுகளில் இருந்து அந்த பெத்தேல் பைபிள் காலேஜுக்கு, அந்த கான்சாஸ் மாநிலத்திற்கும் அந்த டோபிகா நகரத்திற்கு வந்து குவிகிறார்கள். அப்புறம்தான் ஆறாம், இதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆறாம் வருஷத்துல தான் கலிபோர்னியாவிலே ஏற்படுற பெந்தெகோஸ்து அனுபவம் அது புகழ் பெற்றது. கலிபோர்னியாவில் நாடு ஊருக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. இதுதான் பெந்தெகோஸ்து.